அனைவருக்கும் வணக்கம். சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் நிறையா போட்டுட்ருக்கோம். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸை இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட்ற பிளேட்ஸ் வந்து சின்ன சின்னதாக எல்லோரும் கேட்டிங்க. ஸோ அந்த முறியில் இருக்கிற பிளேட்ஸ் எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் வாங்க. இது வந்து டிஃபன் சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த முறி பிளேட்டு தான். இது நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நல்லாவே கண்டிஷனாக இருக்குது. நல்லா டிஃபன் சாப்பிட்லாம். பியூர் முறி, எட்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கும். அதோட கொஞ்சம் சின்னது. இது வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். இல்லை வீட்டில் யாராவது சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து ஆறு இன்ச்சு பிளேட்டு. எல்லாமே பியூர் முறிங்க, ரொம்ப ரேரான ஐட்டம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இன்ச்சுக்கு மேலே இருக்கும். நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கிறது மூணு பிளேட்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்களோ அதே மெட்டீரியலில் பண்ணது அந்த முறி கும்பா. குழந்தைங்களுக்கு சரலாக் ஊட்டுறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புரட்டாசி மாதங்கிறதுனால நிறைய தளிகை போடுவீங்க பெருமாளுக்கு. ஸோ இப்போ பெருமாளுக்கு தளியல் போடுறதுக்கு இந்த மாதிரி பாத்திரங்கள் வாங்கி வச்சு நம்ம தளியல் பண்ணலாம். சின்ன சின்ன கும்பா இருக்குது பாருங்கள், அழகாக பியூர் முறி இதெல்லாம். இது வந்து இப்போ ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இப்போ கிடைக்காது. ஏற்கனவே இருக்கிற ஸ்டாக்கு தான் நம்ம வந்து பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கிலோ வெயிட் இருக்கும். நல்லா ஒரு பெரிய ஆள் சாப்பிட்றதுக்குள்ள ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அது நல்ல வெயிட்டான முறி கும்பா. இது இருக்கிறதுலே அகலமான முறி கும்பா, ரொம்ப அகலமாக இருக்கும். இது தட்டினா அந்த ரிங்காரம் வரும். இப்படி தட்டும்போது அந்த ரிங்காரம் கேட்கும். நான் செய்யலை, ஏன்னா நிறைய வீடியோவில் நம்ம செஞ்சாச்சு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை ஏன் நம்ம திரும்பி பண்ணிக்கிட்டு இப்படியே செட்டாக இருக்குது. அதேமாதிரி பிளேட்ஸ் இருக்குது. இது ஃப்ளவர் பேஸ்கெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சேம் டைம் நம்ம வந்து டைனிங் டேபிள் வந்து ஃப்ரூட் பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுட்டு நம்ம வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா காப்பர் பாலிஷ் பண்ண கிளி சொம்பு, பூஜா பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸு. அதிலே பார்த்திங்கன்னா பெரிய சைஸு, பெரிய சைஸ் கிளி சொம்பு. மேலே பித்தளை, கீழேயும் பித்தளை இருக்கும், நடுப்புற காப்பர் இருக்கும். ரொம்ப ரேர் மாடல். கர்விங் ஒர்க் பண்ணி எவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்குது பாருங்கள். இந்த சைஸில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் பூஜை பர்பஸ்க்கு.
அடுத்தது நம்ம வந்து தேங்காய் வச்சு நம்ம கலசம் வைப்போம் இல்லையா, அந்த கலச சொம்பு, காசி சொம்புன்னு சொல்லுவாங்க, கலச சொம்புன்னு சொல்லுவாங்க. அதோட அமைப்பை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நாட்டு பித்தளையில் தட்டியிருக்காங்க, கனமாக இருக்குது. இப்போ வர மாதிரி லேசாக அப்படி அமுக்குனா அமுங்குற இது கிடையாது. இதே மாடலில் ஐசிசி தகட்டில் வருது. இது வந்து ஐசிசி கிடையாது, நாட்டு பித்தளைன்னு சொல்லக்கூடிய பழைய பித்தளை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லையா, ஐசிசிங்கிறது மஞ்சள் கலராக பல்ல இழிச்சிட்டு இருக்கும். ஸோ அது கிடையாது இது. இது வந்து நாட்டு பித்தளை. இது அருமைப்பாக நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்தது வெண்கலத்தில் சந்தன பேலா, சந்தனம் வைக்கிறதுக்காக உள்ளது. கனமான வெண்கலம். நீர் பாத்திரம், குட்டியூண்டு நீர் பாத்திரம் சாமிகிட்ட வைக்கிறதுக்கு பாலிஷ் பண்ணியிருக்கு. ஒரு அருமையான பூக்கூடை. தேங்காய் பழம் வச்சு வாழைப்பழம் வச்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. போன வாட்டி வேறு ஒன்று போட்டிருந்தோம், அது ஓவல் சைஸு. இந்த வாட்டி போட்டிருக்கிறது ரவுண்டு சைஸு. அர்ச்சனை தட்டு, அர்ச்சனை தட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டில் பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ள காப்பரில் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து நடுப்புற பார்த்திங்கன்னா பித்தளை. ஸோ இதை மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பிளேட்டை. அடுத்தது இங்கே பாருங்கள், பூஜை ரூமில் நம்ம வைக்கக்கூடிய இந்த பீடம் தான் அது. ஃபுல்லாக காப்பர். அந்த நாலு தூண் மாதிரி இருக்கிறது பித்தளை, மேலே இருக்கிறது காப்பரு, கீழே இருக்கிறதும் காப்பரு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூஜையில் வைக்கலாம் நீங்கள் சூப்பராக நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள் பூஜை ரூமில் அழகாக வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்ச அந்த குமிழ் செம்படம், அதிலே அப்படியே செட்டு சேர்த்துருக்கேன். அது ரெண்டும் ஒரு சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு. நிறைய பேர் ஒன் கேஜி கெப்பாசிட்டி கேட்டிங்க. ஸோ ஒன் கேஜி கெப்பாசிட்டி வந்திருக்கு. சின்னதாக இருக்குது ஒன் கேஜி. இந்த தூக்கு போன வாட்டி போயிடுச்சு, திருப்பியும் கேட்டிங்க. ஸோ இன்னொரு தூக்கு வந்திருக்கு. ஸோ இதில் புளியோதரை எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு, சாமிக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் சுகர் கொட்டி வைக்கவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு வாளி, ஒரே மாதிரி வாளி இருக்குது பாருங்கள். ரெண்டு வாளி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டு. இது brass தான். ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டரை லிட்டர் ஆயில் குடிக்கும். ஸோ நிறைய ஆயில் வாங்குறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே பக்கா டின் கோட்டோட இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், மூடி டின் கோட் பண்ணியிருக்காங்க உள்ள. ஸோ உள்ளேயும் டின் கோட்டோட இருக்குது. ஸோ ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயுமே டின் இருக்குது. ரெண்டு வெயிட்டான வாளி.
ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, வெயிட்டு எவ்வளோ இருக்குது எல்லாங்கிறத உங்களுக்கு பர்சனலாக மெசேஜ் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.